மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் அமனிற்றா இம்மானுவேல். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கு கிழக்கு மக்களின் ஆணை இல்லாத ஆட்சி நாட்டை முன்னேற்றாது, அனுரகுமார யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு.
இந்த நாட்டில் ஆட்சி விரைவில் வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. வடக்கு கிழக்கு மக்களின் ஆணையில்லாத ஆட்சி நாட்டை முன்னேற்றாது. ஆகையினால் அனைத்து மக்களின் ஆணையுடனான ஆட்சி அமையப்பெற வேண்டும். அவ்வாறு இன மத பேதமில்லாத ஆட்சி அமைய வேண்டுமானால் tamil கட்சிகளின் தலைவர்கள் எமக்கான ஆதரவை வழங்க வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை நடைபெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். இலங்கையின் முன்னேற்றம் இன மத மொழி கடந்து ஒற்றுமையுடன் இணைந்து செல்லும் போதே மேலும் மேலும் நாட்டை முன்னேற்ற முடியும். எனவே வடக்கு கிழக்கில் வாழும் சகோதரர்களின் ஆணை இல்லாமல் நாட்டை முன்னேற்ற முடியாது. இதுவே காலம் காலமாக நடந்து வந்த நிலையில் இம்முறை அனைவரதும் ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். ஆகையினால் அனைவரது முன்னேற்றத்துக்கும் எமக்கான ஆதரவை ஒருமித்து வழங்க வேண்டும். அவ்வாறு சகலரது ஒத்துழைப்புடனும் ஆதரவுடனும் ஆட்சி அமைக்கப்படுகின்ற போது எந்தவித பாகுபாடுகளும் இன்றி ஆட்சி அமையப்பெறும். இதனூடாக நீண்ட காலமாக இருந்து வருகின்ற பிரிவினை அரசியலுக்கு முடிவு காட்டி இன மத பேதமில்லாத ஒன்றிணைந்த அரசியலை மேற்கொள்ள எம்முடன் அனைவரும் வாருங்கள். எனவே அனைவரும் சம உரிமைகளுடன் சகோதரமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடியதான ஆட்சி அமைய பெறுவதற்கு எமக்கான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குங்கள் என இங்கு வைத்து tamil கட்சிகளின் தலைவர்களிடம் கோருகின்றோம் என்றார்.
ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் பசில் ராஜபக்ஷவுக்கு இடையில் மீண்டும் சந்திப்பு.
ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு இடையில் colombo இல் நேற்று வியாழக்கிழமை முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதற்கு முன்னர் இரண்டு முறை இருவரும் சந்தித்து பேச்சுக்கள் நடத்தியிருந்த போதிலும் குறித்த இரண்டு சந்திப்புகளிலும் பசில் ராஜபக்சவால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு ranil wickremesinghe இணக்கம் வெளியிட்டிருக்கவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தல் தேர்தலை நடத்த வேண்டுமென பசில் ராஜபக்ச தொடர்ச்சியாக கருத்து வெளியிட்டு வருகின்றார். இது தொடர்பில் அவர் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ள போதிலும் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதில் தாம் உறுதியாக இருப்பதாக ranil wickremesinghe பதிலுக்கு பதில் அளித்துள்ளார். என்றாலும் பொது தேர்தலை நடத்தும் முயற்சியில் இருந்து பின்வாங்க போவதில்லை என பசில் ராஜபக்ச உறுதியாக இருப்பதாக அக்கட்சியின் வட்டாரங்களில் அறிய முடிகின்றது. பொது தேர்தலை முதலில் நடத்தினால் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என கூறும் பசில் ராஜபக்ச, ஒரு கட்சியாக எமது அரசியல் எதிர்காலம் பற்றியே நாம் சிந்திக்கின்றோம், அதனால் பொது தேர்தலையே முதலில் நடத்த வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பின்புலத்திலேயே நேற்று மாலை மூன்றாவது தடவையாக ranil wickremesinghe வை பசில் ராஜபக்ச சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது பொது தேர்தலை முதலில் நடத்த வேண்டியதன் அவசியத்தை அவர் ஜனாதிபதிக்கு வலியுறுத்தியுள்ளார். என்றாலும் அதற்கு ஜனாதிபதியிடமிருந்து சாதகமான பதில் எதுவும் பசிலுக்கு கிடைக்கவில்லை என தெரிய வருகின்றது. இதனால் பொது தேர்தலை நடத்தும் பசிலில் வியூகங்கள் தோல்வியடைந்துள்ளதாக அக்கட்சியின் வட்டாரங்களில் அறிய முடிகின்றது.
srilanka சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை குறிவைத்து சந்திரிகா பண்டாரநாயக்க அமைக்கும் வியூகம்.
srilanka சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை குறிவைத்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க புதிய வியூகம் ஒன்றை வகுத்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. srilanka சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு எதிராக சந்திரிகாவால் colombo மேல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் மைத்ரிபால சிறிசேன எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை சுதந்திர கட்சியின் தலைவராக தொடர்வதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நேற்றைய தினம் கட்டாணை பிறப்பிக்கப்பட்டது. இதையடுத்து கட்சியிலிருந்து மைத்ரிபால விலக்கப்பட்டு சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான துமிந்த திசநாயக்க, அமைச்சரான மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சரான லசந்த அழகியவண்ண ஆகியோர் புதிய பாதையில் சுதந்திர கட்சி பயணிக்க உள்ளது என்று அறிவித்துள்ளனர். இதனால் சந்திரிகா மீண்டும் சுதந்திர கட்சியின் தலைவராக வருவதற்குரிய காய்களை நகர்த்தி வருவதாக அரசியல் அவதானிகள் பலர் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதேவேளை srilanka சுதந்திர தலைவர் பதவியில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இடைநிறுத்தப்பட்டுள்ளதை அடுத்து தனது தரப்பு உண்மைகளை எதிர்காலத்தில் நீதிமன்றில் முன்வைக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா என்னை srilanka சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான இடைக்கால தடை உத்தரவை நீதிமன்றில் பெற்றுள்ளார். இந்த கட்சியின் வரலாற்றில் இவ்வாறான சவால்கள் எனக்கும் கட்சிக்கும் புதிதல்ல. இது போன்ற எத்தகைய சவால்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு அரசியல் செயற்பாடுகளை மேற்கொள்ள நாம் தயாராக உள்ளோம். எதிர்காலத்தில் எமது தரப்பு உண்மைகளை நீதிமன்றத்தில் முன்வைப்பதோடு மக்களுக்கும் தெரியப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபாலாவுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த கட்டளையை அடுத்து அக்கட்சியின் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட துமிந்த திசநாயக்க, லசந்த அழகியவண்ண மற்றும் மஹிந்த அமரவீர ஆகியோர் சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை படையெடுத்து அங்கு ஊடக சந்திப்பையும் நடத்தினர். srilanka சுதந்திர கட்சியில் இணைந்து புதிய பயணத்தை மேற்கொள்ள அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாக அந்த ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த துமிந்த திசநாயக்க தெரிவித்துள்ளார். கட்சியின் அழிவை பார்த்து கொண்டிருக்க முடியாத நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க நீதிமன்றத்தை நாடினார். அதற்கிணங்க கட்சியின் தலைவராக இருந்த மைத்ரிபால சிறிசேனவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார்.
கடுமையான நிபந்தனைகளுடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நான்கு ஈழத்தமிழர்கள் தமிழக சட்டத்தரணி புகழேந்தி தெரிவிப்பு.
இந்திய முன்னாள் பிரதமர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டவர்களை இலங்கைக்கு கடுமையான நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாட்டுடனேயே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என தமிழக சட்டத்தரணி புகழேந்தி பாண்டியன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பத்து மூன்று வருடங்களின் பின்னர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் நால்வரும் திருச்சி சிறப்பு முகாமில் சுமார் ஒன்றரை வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களில் சாந்தன் நாடு திரும்ப விருப்பம் தெரிவித்திருந்தார். ஏனைய நால்வரும் இலங்கைக்கு செல்வது தமக்கு பாதுகாப்பில்லை என கூறி தாம் வெளிநாடு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என கோரி வந்திருந்தனர். அதற்கு இந்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இலங்கை துணை தூதரகமும் அனைத்து நாடுகளுக்குமான கடவுச்சீட்டை வழங்க மறுத்தது. இந்த நிலையில் கடந்த மாதம் சாந்தன் உயிரிழந்தமையால் சிறப்பு முகாமில் இருந்த ஏனைய மூவரின் மனநிலை பாதிக்கப்பட்டது. அதனால் அவர்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டது. சிறப்பு முகாமில் தொடர்ந்திருந்தால் நாமும் உயிரிழந்து விடுவோம் என பயம் அவர்களிடம் ஏற்பட்டமையால் இலங்கை திரும்ப சம்மதித்தனர். இலங்கை திரும்ப யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்வதற்கு விமானச்சீட்டு எடுக்க முயன்ற வேளை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலமே பயணிக்க வேண்டும் என நிபந்தனை விடுக்கப்பட்டது. குறித்த விமானம் சென்னையிலிருந்து கொழும்புக்கே இருந்தமையால் அதில் பயணிக்க வேண்டி ஏற்பட்டது. அதே போன்று சென்னை விமான நிலையம் வரையில் மூவருக்கும் பாதுகாப்பு வழங்கும் முகமாக அதிகாரிகள் செயற்பட்டனர். அனைத்து பயணிகளும் விமானத்திலிருந்து இறங்கிய பின்னரே இறங்க வேண்டும் போன்ற சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டது. ஒருவரை நாடு கடத்தும் போது முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இலங்கை வந்து இறங்கியதும் அதிகாரிகள் இவர்கள் மூவரின் கடவுச்சீட்டையும் மூவரையும் சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அவர்கள் சுமார் இரண்டு மணி நேரம் விசாரணைகளை முன்னெடுத்தனர். எவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறினீர்கள், எதற்காக சென்றீர்கள், எப்போ சென்றீர்கள் போன்ற பல்வேறு கேள்விகளை கேட்டு அவற்றை பதிவு செய்தனர். பின்னர் இவர்கள் சட்டவிரோதமான முறையில் நாட்டை விட்டு வெளியேறியமையால் இவர்களுக்கு எதிராக நீர்கொழும்பு நீதிமன்றில் தாம் வழக்கு தாக்கல் செய்ய போகின்றோம் என தெரிவித்தனர். பிறகு உயர் அதிகாரிகளுடன் தாம் கலந்துரையாடி இவர்களுக்கு எதிராக இலங்கையில் எந்த குற்றச்சாட்டும் இல்லை என்பதாலும் முப்பத்து மூன்று வருடங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு சட்டவிரோதமான முறையில் வெளியேறியமை தொடர்பில் வழக்கு தொடர்வதில் உள்ள சிக்கல் காரணமாகவும் வழக்கு தொடராது விட்டனர். சுங்க அதிகாரிகளின் விசாரணைகளின் போது மூவருடன் நானும் அருகில் இருந்தேன். அவர்களின் விசாரணை முடிவடைந்த பின்னர் புலனாய்வு பிரிவினர் அவர்களை பொறுப்பெடுத்து தமது விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதன்போது அவர்கள் மூவரையும் தாம் தனித்தனியாக விசாரணை செய்ய வேண்டும் என கூறி மூவரையும் தனித்தனியே அழைத்துச் சென்று விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் விடு விடுவித்தனர் என மேலும் தெரிவித்தார்.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எடுத்துள்ள அதிரடி தீர்மானம்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுடன் அரசியலில் இருந்து ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சமுர்த்தி உத்தியோகத்தர்களுடனான கலந்துரையாடலின் போதே இவ்வாறு தெரிவித்தார். நான் ஆயுத போராட்டத்தில் இருந்து அரசியலில் நீரோட்டத்துக்கு பல்வேறு தடைகளை கடந்து வந்தவன். tamil மக்களின் அரசியல் அன்றாட பிரச்சினை மற்றும் அபிவிருத்தி என்பவற்றை எனது அரசியல் காலத்தில் முடிந்தவரை பெற்றுக் கொடுப்பதே எனது இலக்கு. துரதிர்ஷ்டமாக எனக்கு கிடைத்த ஆசனங்கள் போதாமையால் தெற்குடன் பேரம் பேசும் சக்தியை மக்கள் வழங்கவில்லை. tamil மக்களுக்கு எதையாவது பெற்றுக் கொடுக்க வேண்டுமென்ற நினைப்பு மட்டும் எனக்கு இருக்கின்றது. மக்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை எனக்கு இல்லை. நான் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறலாம் என நினைத்திருந்தேன். ஆனால் சில விடயங்களை தொடக்கிவிட்டேன், முடித்து விடலாம் என்ற நம்பிக்கையுடன் அரசியலில் ஈடுபட்டேன். ஆகவே எனக்கும் வயது சென்று கொண்டிருக்கின்றது, உடல் இயலாமை தெரிகின்றது. அதனால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலுடன் அரசியலில் இருந்து ஓய்வு பெற உள்ளேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொன்னாவெளி சீமேந்தி தொழிற்சாலையை திறக்கச் சென்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு மக்கள் எதிர்ப்பு.
பொன்னாவெளி சீமெந்து தொழிற்சாலையை திறக்கச் சென்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றனர். கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பொன்னாவெளி பகுதியில் சீமெந்து தொழிற்சாலைக்கான சுண்ண கற்களை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் அமைச்சர் குறித்த தொழிற்சாலையை ஆரம்பித்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இதன்போது அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் போராட்டக்காரருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் போலீசார் கட்டுப்படுத்தி இருந்தனர். தொடர்ந்து போராட்டம் இடம்பெற்றதுடன் திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்றது. ஆயினும் மக்கள் தொடர் எதிர்ப்பினால் குறித்த நிகழ்வு ரத்து செய்யப்பட்டு அமைச்சர் திரும்பியுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பொது விடுமுறை.
நாடு முழுவதும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ள நிலையில் முதல் கட்டமாக தமிழகம், புதுச்சேரி உட்பட இருபத்தொரு மாநிலங்களை சேர்ந்த நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகின்றது. இதன்பின் ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, பதிமூன்று, இருபது, இருபத்தைந்து மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய தேதிகளில் பல்வேறு மாநிலங்களில் ஆறு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையகம் அறிவித்திருந்தது. இந்த சூழல் தமிழகத்தில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதற்கான வேட்புமனு தாக்கல், பரிசீலனை, வாபஸ் பெறுவது என அனைத்தும் சமீபத்தில் முடிவடைந்தது. இதையடுத்து தேர்தலுக்கான முன்னே முன்னேற்பாடுகள் பணியில் தலைமை மற்றும் மாநில தேர்தல் ஆணையம் ஈடுபட்டு வரும் நிலையில் அனைத்து பிரதான கட்சிகளும் தங்களது வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பொது விடுமுறை அளித்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா உத்தரவிட்டார். இதனிடையே மக்களவை தேர்தல் நடைபெறும் நாளில் ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறையை அளிக்க வேண்டும் என அனைத்து மாநிலங்களுக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியிருந்தது. அதன் அடிப்படையில் தேர்தலில் அனைவரும் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழகத்தில் மக்களவை தேர்தல் மற்றும் விளவங்களோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை முன்னிட்டு வரும் பத்தொன்பதாம் திகதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் நான்காம் திகதி எண்ணப்படுகின்றது.
ஈழத்தமிழர்களை கொன்ற கட்சி காங்கிரஸ். சீமானின் விமர்சனத்துக்கு ஈவிகேஎஸ் இளங்கோவன் தாக்குதல்.
பார்வையில்லாத ஒருவன் கண்ணாயிரம் என்று பெயர் வைத்துக் கொள்வது போல் ஊரை சுற்றி கொண்டிருக்கும் பரதேசி சீமான் என்ற பெயர் வைத்துக் கொள்வான் என்று காங்கிரஸ் பிரமுகர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி மற்றும் பாஜக கூட்டணி போட்டியில் இருக்கும் நிலையில் சீமான் கட்சி மட்டும் தனித்து போட்டியிடுகிறது என்பதும் இதை ஒரு நான்காவது கூட்டணியாக அரசியல் விமர்சகர்கள் கண்டுகொள்ளவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கட்சி நடத்தி வரும் சீமான் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லை என்பதும், அது மட்டுமின்றி எந்த தேர்தலிலும் அந்த கட்சியின் வேட்பாளர்கள் டெபாசிட் கூட பெற முடியாமல் இருப்பதுதான் அந்த கட்சியை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்றும் கூறப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் காங்கிரஸ் பிரமுகர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கண் பார்வை இல்லாதவன் கண்ணாயிரம் என்று பெயர் வைத்துக் கொள்வது போல் பரதேசியாக ஊரை சுற்றி கொண்டிருப்பவர்கள் தான் சீமான் என்ற பெயர் வைப்பார்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் சீமானை தாக்குதல் செய்த போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈழத்தமிழர்களை கொன்ற கட்சி என்று காங்கிரஸ் கட்சியை சீமான் பல ஆண்டுகளாக விமர்சனம் செய்து வரும் நிலையில் அதற்கு பதிலடியாக ஈவிகேஎஸ் இளங்கோவன் சீமானை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பால்டிமோர் பாலத்தில் விபத்துக்குள்ளான கப்பலில் இலங்கைக்கு வரவிருந்த நச்சுப் பொருட்கள்.
அமெரிக்காவின் பால்டிமோர் பாலத்தில் மோதி விபத்துக்குள்ளான டாலி கப்பலில் இருந்த அபாயகரமான பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட இருந்ததாக இலங்கையில் சில செய்திகள் வெளியாகியிருந்தன. இது குறித்து கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் விளக்கம் அளித்துள்ளார். இலங்கை துறைமுகங்களில் அபாயகரமான விஷம் அடங்கிய பெரும் எண்ணிக்கையிலான கொள்கலன்கள் இறக்கப்பட உள்ளதாக ஊடகங்கள் பொய்ப்பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த கப்பலில் கொண்டுவரப்பட அபாயகரமான பொருட்கள் அடங்கிய ஐம்பத்தி ஆறு கொள்கலன்களில் ஒன்று மட்டுமே இலங்கை துறைமுகத்தில் தரையிறக்கப்பட இருந்தது. மெர்ஸ் ஷிப்பிங் நிறுவனத்தின் இலங்கை பிரதிநிதியை தொடர்பு கொண்டு இந்த கொள்கலன்கள் தொடர்பில் வினவிய போது அபாயகரமான நச்சுப் பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் ஒன்றே இலங்கையில் தரையிறக்க திட்டமிட்டிருந்தது என தெரிய வந்தது. ரசாயனங்கள், வர்ணங்கள், ஆயுதங்கள், நைட்ரிக் அமிலம் போன்றவை அபாயகரமான பொருட்கள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களில் என்ன இருக்கின்றது என்பது தெரியவில்லை. இலங்கை துறைமுகத்தில் கப்பல் நிறுத்தப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னரே இது குறித்து அறிவிக்கப்படும் என அமைச்சர் கூறினார். இலங்கை துறைமுகத்திற்கு கப்பல் வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் வெளியிடப்பட்ட அறிவிப்பு கப்பல் துறையின் விதிமுறைகள் மற்றும் விதிமுறைகளுக்கு உட்பட்டது என்றும் கப்பல் புறப்படும் போது அந்தந்த கொள்கலன்களில் என்னென்ன இருக்கின்றது என்பதை அறிய முடியாது. கப்பலின் இலக்கு சீனாவாக இருந்தாலும் அதன் இலக்கு இலங்கை என்று சில இலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எந்த ஒரு கப்பல் மூலமும் இலங்கையில் எந்த கொள்கலன்கள் தரையிறங்கினாலும் சுங்கத்துறையினரால் சோதனை செய்யப்படும். சுங்க அனுமதியின் பின்னரே கொள்கலன்கள் விடுவிக்கப்படும் என்பதால் இலங்கைக்குள் ஆபத்தான விடயங்கள் கொண்டுவரப்பட மாட்டாது எனவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம்.
கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமுல்படுத்தப்படும் என அந்நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார்.
கனடாவில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பதினெட்டு லட்சம் குழந்தைகள் போதிய உணவு கிடைக்காமல் பள்ளிக்கு வந்து செல்வதாக தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அமுல்படுத்த உள்ளனர். கனடாவில் பள்ளி குழந்தைகளுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டு வரும் சூழலில் வெறும் இருபத்தி ஒரு சதவீத குழந்தைகள் மட்டுமே இந்த திட்டத்தால் பயனடைகிறார்கள். இந்த திட்டத்தை அனைத்து மாணவர்களும் பயனடையும் வகையில் முழு உணவு வழங்கும் திட்டமாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. கடந்த தேர்தல் அறிக்கையில் இந்த திட்டம் குறித்த வாக்குறுதியை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருந்தார். அதன்படி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இத்திட்டத்திற்காக ஒரு பில்லியன் டாலர்கள் நிதி ஒதுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.